சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறேன்னா, சூப்பர் குவாலிட்டியில் ஒரு ஜெஸ்ஸி சினை மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இந்த மாடு மட்டும் இல்லாமல் இன்னொரு மாடும் விற்பனைக்காக இருக்குது. அதையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மாட்டோட தரம் வேறு லெவல் அள்ளுதுங்க. சும்மா தரமான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. மூன்றாம் நேரத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடி அமைப்பு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. நல்ல பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய மடி அமைப்பு கொண்ட மாடு. நாலு காம்புக்கான இடைவெளி அவ்வளோ அற்புதமாக இருக்குது மாட்டுக்கு. முகலட்சணம் சும்மா பக்காவாக இருக்குது. ஒரு அற்புதமான லக்ஷ்மி கடாட்சமான முகலட்சணம் கொண்ட மாடுங்க. மூன்றாம் நேரத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. கண்ணினை ஒரு பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு வளமான உடல் அமைப்புங்க. நல்ல நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடு, நிறை மாத சினை மாடுங்க. ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மடி இன்னும் நல்லா பெருக்க எடுக்குங்க. ஏன்னா ஒரு பத்து நாள் டெலிவரிக்கு டைம் இருக்குது அப்படின்றாங்க. பதினைந்து லிட்டர் கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் மாடு கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மூன்றாம் நீத்து மாடு கடைப்பல் முளைப்பில் இருக்குது. இது ஒரு செவலை மாடுன்னு சொல்லிக்கலாம், இல்லை செவலை சட்டை மாடுன்னு சொல்லிக்கலாங்க. எங்கேயோ ஒரு இடம் தான் அந்த ஒயிட் இருக்குங்க மாட்டை பொறுத்தளவில். ஆனால் குவாலிட்டியோ முக அழகுக்கோ மாட்டோட மடி அமைப்புக்கோ கறவைக்கோ எதுவுமே குறை கிடையாது. நல்ல ஒரு பொருத்தமான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா, ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி பால் மா அந்த மாட்டுக்கான பால் தாரை எந்த அளவுக்கு நல்லா இருக்குது பாருங்கள், அதையும் வீடியோவில் காட்டியிருப்பாருங்க. ஸோ இதை தாண்டி நீங்கள் வீடியோலேயே ஓரமாக பார்க்கக்கூடிய மாடும் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை பதிவை நம்ம காலையிலேயே போட்டிருந்தோம். ஸோ இந்த ரெண்டாவது மாடு சேல்ஸ் வீடியோ அப்படின்றதுனால ஸோ கூடவே ஜாயின் பண்ணி போய்ட்டு போட்டு விடுறேங்க. ஸோ உங்களுக்கு லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் சேர்ந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ரெண்டு மாடு எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வண்டி வாடகையும் தாராளமாக மிச்சம் பிடிக்கலாம். அந்த மாட்டுக்கான வீடியோவை வந்து நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை டச் பண்ணி அந்த மாட்டுக்கான டீட்டெயிலையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. நன்றி.